வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். பிருதையிடம் குந்தியிடம் விடை பெற்று கொண்டு அவளை வலம் வந்தவனும் எதிரிகளை தண்டிப்பவனும் சௌரி என்றும் அழைக்கப்பட்டவனுமான கோவிந்தன் என்கின்ற கிருஷ்ணன் புரந்தரின், அதாவது இந்திரனின் வசிப்பிடத்தை போன்றதும் அழகிய இருக்கைகளால் அலங்கரிக்கப்பட்டதும் பெரும் செல்வம் நிறைந்ததுமான துரியோதனனின் அரண்மனைக்கு சென்றான். வாயில் காப்போரால் தடுக்கப்படாத அந்த பெரும் புகழ் கொண்ட வீரன் தொடர்ச்சியாக மூன்று கட்டுகளை கடந்து சுடர்விட்டு பிரகாசிப்பதும் மலையின் சிகரத்தைப் போன்று உயர்ந்ததும் மேகத்திரள் போன்று தெரிவதுமான அந்த மலைக்குள் நுழைந்தான். அதாவது உப்பரிகையில் ஏறினான். அங்கே குருக்கள் அனைவராலும் சூழப்பட்டு ஆயிரம் மன்னர்களுக்கு மத்தியில் தனது அரியணையில் அமர்ந்திருந்த வலிய கரங்களை கொண்ட திருதராஷ்டிரனின் மகனை துரியோதனனை கண்டான். மேலும் அங்கே துச்சாதனன், கர்ணன், சுபலனின் மகனான சகுனி ஆகியோர் தங்களுக்குரிய இருக்கையில் துரியோதனனுக்கு பக்கத்தில் அமர்ந்திருப்பதையும் கண்டான். அந்த தசார்ஷ குலத்தோன் கிருஷ்ணன் சபைக்குள் நுழைந்ததும் அமைச்சர்களுடன் கூடியவனவும் பெரும் புகழை கொண்டவருமான திருதராஷ்டிரனின் மகன் துரியோதனன் அந்த மதுசூதனனுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தனது ஆசனத்தில் இருந்து எழுந்தான். பிறகு கேசவன் திருதராஷ்டிரர் மகன்களையும் அவனது ஆலோசகர்கள் அனைவரையும் அங்கே இருந்த மன்னர்கள் அனைவரையும் அவரவர் வயதுக்கு தகுந்தபடி நலம் விசாரித்தான். பிறகு அந்த விருஷ்ணி குலத்து அச்யூதன் தங்கத்தாலானதும் தங்க வேலைப்பாடுகள் கொண்டதுமான அழகிய இருக்கை ஒன்றில் அமர்ந்தான். குரு மன்னன் துரியோதனன் ஜனார்த்தனனுக்கு ஒரு மாட்டையும் தயிர் கடைசலையும் நீரையும் காணிக்கையாக்கி தனது அரண்மனைகள், மாளிகைகள் மற்றும் முழு நாட்டையும் அவனது பயன்பாட்டுக்காக வைத்தான். பிறகு அங்கிருந்த மன்னர்கள் அனைவருடன் கூடிய கௌரவர்கள் சூரியனைப் போன்ற பிரகாசத்துடன் தனது இருக்கையில் இருந்த கோவிந்தனை வழிபட்டனர். வழிபாடுகள் முடிந்ததும் மன்னன் துரியோதனன் வெற்றியாளர்களின் முதன்மையானவரான அந்த விருஷ்ணி குலத்தோனை தனது இல்லத்தில் உண்ண அழைத்தான். எனினும் கேசவன் அந்த அழைப்பை ஏற்கவில்லை. குருக்களுக்கு மத்தியில் அமர்ந்திருந்தவனும் குரு மன்னனுமான துரியோதனன் மென்மையான குரலில், ஆனால் தனது வார்த்தைகளுக்கு பின்னால் மறைபொருள் கூடிய ஏமாற்றுத்தனங்களுடன் கர்ணனை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே கேசவனிடம் உரையாடி பிறகு, ஓ ஜனார்த்தனா, உனக்காக தயாராக வைக்கப்பட்டுள்ள பல்வேறு வகையான உணவுகளையும் பானங்களையும் ஆடைகளையும் படுக்கைகளையும் நீ ஏன் ஏற்க மறுக்கிறாய்? உனது உதவியை நீ இரு தரப்புக்கும் அளித்திருக்கின்றாய். நீ இரு தரப்புகளின் நன்மையிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாய். மேலும் நீ திருதராஷ்டிரரின் உறவினர்களின் முதன்மையானவனும் அவரால் மிகவும் விரும்பப்படுபவனும் ஆவாய். ஓ கோவிந்தா, அறம் பொருள் ஆகிய இரண்டையும் அனைத்தின் விவரங்களையும் நீ முழுமையாக அறிவாய். எனவே ஓ சக்கரம் மற்றும் கதாயுதம் தாங்குபவனே, உனது மறுப்புக்கான உண்மை காரணம் என்ன என்பதை நான் கேட்க விரும்புகிறேன் என்றான் துரியோதனன். வைசம்பாயனர் ஜனமேஜயரிடம் தொடர்ந்தார். உயர் ஆன்மா கொண்டவனும் தாமரை இதழ்களைப் போன்ற கண்களை கொண்டவனுமான கோவிந்தன் தனது வலிய வலது கரத்தை உயர்த்தி அந்த மன்னனுக்கு மறுமொழியாக மேகங்களைப் போன்ற ஆழ்ந்த குரலில் காரணங்கள் நிறைந்தவையும் தெளிவானவையும் தனித்துவமானதையும் சரியாக உச்சரிக்கப்பட்டவையும் ஓர் எழுத்தும் விடுபடாதவையுமான அற்புத வார்த்தைகளில், ஓ மன்னா துரியோதனா, தங்கள் காரியங்கள் வெற்றியடைந்த பிறகு மட்டுமே தூதர்கள் உண்ணும் வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளவும் செய்வார்கள். எனவே ஓ பாரதா, எனது காரியம் வெற்றியடைந்ததும் நீ என்னையும் எனது படையாட்சிகளையும் உற்சாகப்படுத்தலாம் என்றான் கிருஷ்ணன். இப்படி பதிலுரைக்கப்பட்டதும் திருதராஷ்டிரரின் மகன் துரியோதனன் மீண்டும் ஜனார்த்தனிடம், ஓ கேசவா, நீ எங்களிடம் இப்படி நடந்து கொள்வது உனக்கு தகாது. வந்திருக்கும் காரியத்தில் நீ வெற்றியடைந்தாலும் வெற்றி அடையாவிட்டாலும் ஓ மதுசூதனா, நீ எங்களுடன் கொண்ட உறவின் காரணமாகவே நாங்கள் உன்னை நிறைவு செய்ய முயல்கின்றோம். எனினும் ஓ தசார் குலத்தோனே, எங்களது அந்த முயற்சியெல்லாம் கனியற்றதாகவே தோன்றுகிறது. அல்லது ஓ மதுசூதனா, நட்பாலும் அன்பாலும் நாங்கள் வழங்கும் வழிபாட்டை நீ ஏற்காததன் விளைவில் எந்த காரணத்தையும் நாங்கள் காணவில்லை. எங்கள் விருந்தோம்பலை நீங்கள் ஏற்காததற்கான காரணத்தை நாங்கள் அறியவில்லை. ஓ கோவிந்தா, எங்களுக்கு உன்னிடம் பகையோ சண்டையோ கிடையாது. எனவே சிந்தித்து பார்த்தால் இது போன்ற அந்த வார்த்தைகளை உனக்கு தகாது என்பது உனக்கு தெரியும் என்றான் துரியோதனன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார்.
மன்னனால், அதாவது துரியோதனனால் இப்படி சொல்லப்பட்ட தசார் குலத்து ஜனார்தனன் தனது கண்களை திருதராஷ்டிரன் மகன் துரியோதனன் மற்றும் அவனது ஆலோசகர்கள் மீது செலுத்தியபடி கிருஷ்ணன் துரியோதனனிடம், ஆசையோ கோபத்தாலோ அகந்தையாலோ பொருளீட்டவோ வாதத்தின் பொருட்டோ மயக்கத்தாலோ நான் ஒருபோதும் அறத்தை கைவிட மாட்டேன். துயரத்தில் இருக்கும்போது ஒருவன் மற்றொருவரின் உணவை கொள்கிறான். எனினும் தற்போதா ஓ மன்னா துரியோதனா, உனது எந்த செயலாலும் நீ என்னிடம் அன்பை ஈர்க்கவில்லை, அல்லது நானும் துயரில் மூழ்கிவிடவில்லை. ஓ மன்னா துரியோதனா, அனைத்து அறங்களையும் கொண்டவர்களும் அன்பான மற்றும் மென்மையான உனது சகோதரர்களுமான பாண்டவர்களை அவர்கள் பிறந்ததிலிருந்தே எக்காரணமும் இன்றி நீ வெறுக்கிறாய். பிருதையின், அதாவது குந்தியின் மகன்களிடம் பாண்டவர்களிடம் நீ கொண்டிருக்கும் நியாயமற்ற வெறுப்பு உனக்கு கெடுதியையே செய்யும். பாண்டுவின் மகன்கள் அனைவரும் அறத்திற்கு அர்ப்பணிப்போடு இருப்பார்கள். உண்மையில் எவனான் அவர்களுக்கு சிறு காயத்தையும் ஏற்படுத்த முடியும்? அவர்களை வெறுப்பவன் என்னையே வெறுக்கிறான். அவர்களை விரும்புபவன் என்னையும் விரும்புகிறான். அறம் சார்ந்த பாண்டவர்களும் எனக்கும் பொதுவான ஆன்மா ஒன்றே. அதாவது நாங்கள் வேறு வேறு அல்ல என்பதை நீ முதலில் அறிந்து கொள்வாயாக. காமம் மற்றும் கோபத்தின் தூண்டுதலைத் தொடர்ந்து தன் ஆன்மாவின் இருளால் அனைத்து நல்ல குணங்களையும் கொண்டவனை வெறுத்து அவனை காயப்படுத்த முயல்பவன் மனிதர்களில் படு பயங்கரமானவனாக கருதப்படுகிறான். அனைத்து நற்குணங்களையும் கொண்டிருந்தாலும் கோபம் நிறைந்த பாதகன் ஒருவன் மனிதர்களில் படு பயங்கரமானவனாக கருதப்படுகிறான். கட்டுப்பாடற்ற ஆன்மா கொண்ட கோபம் நிறைந்த அந்த பாதகன் தனது அறியாமையாலும் பேராசையாலும் அனைத்து மங்களகரமான குணங்களையும் கொண்ட தனது இரத்த உறவினர்களை வெறுத்தால் அவன் தனது செழிப்பில் நீண்ட காலம் இன்புற முடியாது. அவனால் தனது செழிப்பை நீண்ட காலம் தக்க வைத்து கொள்ளவே முடியாது. மறுபுறம் தனது நல்ல அலுவலங்களில் நற்குணங்கள் கொண்ட மனிதர்களை வென்றெடுக்கும் ஒருவன் தனது இதயத்தில் அவர்கள் மீது வெறுப்பை கொண்டிருந்தாலும் செழிப்பையும் புகழையும் சதாகாலமும் அவன் அனுபவிப்பான். எனவே தீமையால் அசுத்தமான இந்த உணவு அனைத்தும் என்னால் உண்ணத்தக்கது அல்ல. விதுரரால் வழங்கப்படும் உணவு மட்டுமே நான் உண்ணலாம் என நினைக்கிறேன் என்று மறுமொழி கூறினான் கிருஷ்ணன்.
தனது விருப்பங்களுக்கு எதிராக எதையும் எப்போதும் தாங்கிக் கொள்ள இயலாதவனான துரியோதனனிடம் இதை சொன்ன வலிய கரங்களை கொண்ட கேசவனாகிய கிருஷ்ணன், திருதராஷ்டிரனின் மகனின் துரியோதனன் சுடர்மிகும் அரண்மனையில் இருந்து வெளியே வந்தான். உயர்ந்த ஆன்மாவும் வலிய கரங்களையும் கொண்ட அந்த வாசுதேவன் அம்மாளிகையில் இருந்து வெளியே வந்து ஒப்பற்ற விதுரரின் இல்லத்தை நோக்கி அடியெடுத்து வைத்தான். அந்த வலிய கரங்களை கொண்டவன் கிருஷ்ணன் விதுரரின் இல்லத்தில் தங்கியிருந்த போது துரோணர், கிருபர், பீஷ்மர், பாக்லிகன் மற்றும் பல கௌரவர்கள் அங்கே வந்தனர். அங்கே வந்த அந்த கௌரவர்கள் மாதவனிடம், அந்த வீர மதுசூதனனிடம், ஓ விருஷ்ணி குலத்தோனே, எங்கள் இல்லங்களையும் அதில் இருக்கும் செல்வங்களையும் நாங்கள் உன் ஆளுகைக்குள் வைக்கிறோம் என்றனர். பெரும் சக்தி கொண்ட அந்த மதுசூதனன் அவர்களிடம், நீங்கள் செல்லலாம், உங்கள் காணிக்கைகளால் நான் பெருமையடைகிறேன் என்றான். அந்த குருக்கள் அனைவரும் சென்ற பிறகு விதுரன் அந்த தசார்குலத்தின் வீழாத வீரனை விருப்பத்திற்குரிய அனைத்து பொருள்களுடன் கவனித்து உற்சாகப்படுத்தினான். பிறகு அந்த ஒப்பற்ற கேசவனின் முன்பு குந்தி சுத்தமானதும் சுவை நிறைந்ததுமான உணவை அபரிமிதமாக வைத்தாள். அதை கொண்டு மதுசூதனன் கிருஷ்ணன் முதலில் அந்தணர்களை நிறைவு செய்தான். உண்மையில் நிறைய செல்வங்களுடன் சேர்த்து அந்த உணவின் ஒரு பகுதியை வேதமறிந்த பல அந்தணர்களுக்கு கொடுத்தான். பிறகு விதுரரால் வழங்கப்பட்ட சுவை நிறைந்த சுத்தமான உணவில் மீந்ததைக் கொண்டு மருதர்களுக்கு மத்தியில் இருக்கும் வாசவனை, அதாவது இந்திரனைப் போல தனது பணியாட்களுடன் சேர்ந்து அவன் உண்றான் என்றார் வைசம்பாயனர். இவ்வாறு கிருஷ்ணர் யாருடைய வீட்டில் வந்து உணவு உட்கொள்வார் என்பதை இந்த கதை உணர்த்துகிறது. அவர் சொன்ன இந்த ரகசியங்கள் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுவீர்களாக. நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு நல்ல ஆன்மீக கதையை நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள்.